Praise the Lord. மூன்றாவதாக ஒரு காரியத்தை சொல்லி பிரியமானவர்களை எடுத்து வாசியுங்கள். மூன்றாவது, சிலுவையின் போதனை எதை கொடுக்கிறது அப்படின்னா நல்ல கவனிக்கணும். மூன்றாவது போதனைக்குள்ளாக வருவோம். முதல் போதனை என்ன? சிநேகம், அன்பு. ஏன்பா இவர் சிலுவையில தொங்கினாரு? என் மேல அவருக்கு என்ன இருக்கு? அன்பு இருக்குப்பா. ரெண்டாவது, இந்த சிலுவையின் போதனை என்னப்பா? நான் அவனை மன்னிச்சிட்டேன்ப்பா, மன்னிக்கிறேன், நீ பயப்படாத அப்படின்னு எனக்கு மன்னிப்பை கொடுத்த அன்பு. மூன்றாவது, இந்த சிலுவையின் போதனை என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல ஒரு காரியம் உண்டு. என்ன அப்படின்னா, இது இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. ஒரு மனிதன் ஒரு தவறு செய்யும் போது அது அவனுக்கு சாபத்தை கொண்டு வருகிறது. அல்லேலூயா, Praise the Lord. வேதத்துல வாசிக்கிறோம், காயின் ஆபேலை கொன்றான். கொன்ற உடனே ஆண்டவர் சொன்னாரு, ஆபேலுடைய ரத்தத்தின் நிமித்தம் நீ என்ன செய்யப்பட்டிருக்க? சபிக்கப்பட்டிருக்கிறாய். ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்ததனுடைய விளைவு என்ன வந்துச்சு? சாபம் வந்தது, பூமி சபிக்கப்பட்டது. இதே போல வேதத்துல நிறைய சாபங்கள் இருக்கிறது. இன்னைக்கும் நிறைய குடும்பங்களை சாபங்கள் அப்படியே தொற்றிக்கொண்டே வருகிறது. நல்லா வர வேண்டிய குடும்பங்கள்லாம் அப்படியே பட்டு போகிறத பார்க்கிறேன். சில குடும்பங்கள்ல சாபங்கள் தீராத விளைவுகளை கொடுக்கிறது. இந்த சாபங்கள்ல இருந்து எனக்கு விடுதலை யார் தருவது? கண்டிப்பாக உலகத்தால் கொடுக்க முடியாது, எந்த மதத்தினவராலும் கொடுக்க முடியாது. ஆனால் சாபத்துக்கு தொடர்கதை, சாபம் என்பது தொடர்கதையாக இருந்தது. அது மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் அது வந்து கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. ஆனால் இந்த உலகத்துல இயேசு சிலுவையில் தொங்கின பின்பு என்ன நடந்துச்சு தெரியுமா? பைபிள் சொல்லுகிறது, கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் வாசியுங்கள். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்று. மரத்தில் தொங்கவிடப்பட்டவர் சபிக்கப்பட்டோர் என்று நமக்காக கிறிஸ்து சாபத்துக்கு உள்ளாகி நம்மை சட்டத்தின் சாபத்தினின்று. கை தட்டுங்க பாப்போம். Praise the Lord. ஒரு காலம் எப்படி இருந்துச்சுன்னா கவனிங்க, ஒரு ஒரு தாத்தா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. என்ன, ஒரு தாத்தா செஞ்ச பாவத்துக்கு, ஒரு தாத்தா செஞ்ச பாவம், அவர் என்ன பண்ணார்னா, ஒரு ஊர் செல்வந்தராக இருந்திருக்கிறார். செல்வராக இருந்தது நிமித்தம் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, அவர் கொஞ்சம் சில காரியமெல்லாம் செஞ்சிருக்கிறார். அவர் செய்து அவர் அவர் காலத்தில் அவர் ஜோராக வாழ்ந்திருக்கிறார். Praise the Lord. அவர் நிறைய பக்கத்தில் நல்ல எத்தனையோ காரியங்கள் எல்லாம் செய்திருக்கிறார். அவர் ஒரு நிலக்கீழார், ஜமீன்தார்னு சொல்லுவாங்களோ கிராமங்களில், ஜமீன்தார் மாதிரி வாழ்ந்திருக்கிறார்.
அப்ப ஜமீன்தார் மட்டும் ஜமீன்தாரை வாழ்ந்த என்ன பண்ணாருன்னா, சில அடுத்தவங்க மனைவியெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டாரு. சிலருக்கு பணம் வந்துட்டா அது ஒரு குசும்பு வந்துடுது. என்ன அடுத்தவன் பொண்டாட்டிலாம் தான் பொண்டாட்டி மாதிரி பார்க்கறது. இப்படிப்பட்ட ஒரு பழக்கம் அவருக்கு இருந்திருக்கு. அதோடு சில பேர் சில காரியங்களை செய்திருக்கிறார். ஆனால் விளைவு என்னன்னா, அவருடைய பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகும். கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளை இறந்துருவாங்க. அதே போல அங்கே அடுத்த ஜெனரேஷனுக்கும் இதே போன்ற ஒரு சூழ்நிலை அந்த குடும்பம் சந்திச்சுக்கிட்டே இருந்துச்சு. Praise the Lord. அவர்கள் இயேசுவை அறியாதவர்கள். இப்போ ஜோசியம் என்ன எல்லாம் உண்டோ அவங்க மதத்தின்படி நிறைய பண்ணினாங்க. ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க, இது மூதாதையர் செஞ்ச பாவம், அதனால இந்த கர்மத்தை தொலைக்க முடியாது, நீங்க அங்க போங்க இங்க போங்க அப்படின்னு சொல்லி சொத்துக்கள் எல்லாம் கூட கோயிலுக்கு அவங்க எழுதி வச்சிருக்காங்க. ஆனா மாற்றமே இல்லை. அதே மாதிரி சில சம்பவங்கள், பேரப்பிள்ளைகள் பேத்திகளுக்கு கல்யாணம் முடியும் போது சாலை விபத்தில் இறக்குறது, திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி பலவிதமான சம்பவங்கள். இப்போ இவருக்கு தெரிந்த அதில் உள்ள ஒரு மருமகன் ஒருவன், அவனுக்கு பயம் வந்துட்டு, நம்மளும் இந்த வீட்டில் தானே பொண்ணு எடுத்திருக்கோம், அப்போ கண்டிப்பாக நமக்கும் என்ன இருக்கு, சாவு இருக்குதே. அப்போ அவன் பயப்படுறான். பயந்துட்டு வா வாகனத்தில் போக மாட்டேங்கிறான், வெளியே போக மாட்டேங்கிறான். பயம் வந்துடும்ல மனுஷனுக்கு. அப்போ அப்படி இருந்த பொழுது அவன் ஒரு நண்பனோடு பேசுகிறான். அப்போ தான் அவன் சொல்கிறான், மக்கா பயப்படாத, நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவனை அவனுடைய மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ஜபத்திற்கு அவர்கள் அழைத்து செல்கிறார்கள். அப்போ ஜபத்தில் அழைத்து போகிறார். ஆலயத்தில் அங்கே போன பொழுது அங்கே ஆண்டவருக்கு முன்பாக அந்த குடும்பமாக வைத்து அங்கே உள்ள ஒரு தந்தை அவர்கள் ஜபிக்கிறார்கள். Praise the Lord. அதுக்கப்புறம் அங்கிருந்து ஒரு அந்த தியானத்திற்கு அந்த குடும்பத்தை கொண்டு போறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் அதற்கு பின்பு தியானத்துக்கு போறாங்க. அல்லேலூயா. அந்த ஜெபத்தில் பங்கெடுக்கிறார்கள். அதற்கு பின்பு அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வருகிறது. அப்போ அவங்க அழுறாங்க, எங்க தாத்தா செஞ்ச பாவம் எங்களை தொடர்கிறது, அந்த சாபம் இன்னைக்கு வரை எங்களை தொடர்கிறது. இப்போ எங்க வீட்டில் ஒவ்வொருத்தரா பலியாகிட்டு இருக்கிறோம். அந்த பொண்ணு அழுறா, என் கணவரை சாவு கொண்டு போயிருமோ, மரணம் கொண்டு போயிருமோ. அப்போ ஜெபத்திலே அவர்கள் வைக்க ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து அழுகிறார்கள், நல்ல மனஸ்தாபப்படுறாங்க. அப்பொழுதுதான் அவர்களுக்கு சிலுவையை குறித்து அங்கே அருட்தந்தை போதிக்கிறார். அல்லேலூயா. நீங்க பயப்படாத, உன் தாத்தா பாவத்தையும் பாட்டி பாவத்தையும் இயேசு தன் சிலுவையில ஏற்றுக்கொண்டார். இன்னைக்கு நீ பாவத்தை விட்டுட்டு புண்ணியம் செய்ய தயாரா? மனமாற தயாரா? நீ மனமாறுவாயானால் இந்த சிலுவையில இருக்கிற ரட்சிப்பின் வல்லமை உன்னையும் உன் குடும்பத்தின் மீதும் இருக்கிற சாபத்தை அறுத்து உன்னை ஆசீர்வாதத்துக்கு நடத்தி செல்லும்.
அல்லேலூயா. இதை குறித்து போதிக்கும் பொழுது பாருங்க, இந்த வார்த்தை எடுக்கும் பொழுது நான் வேதாகமத்தை திறக்க விரும்புகிறேன். நீங்க எடுத்து வாசிச்சீங்கன்னா இணைச்சட்டம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். இரு இணைச்சட்டம் இருபத்தி மூன்று ஐந்தாவது வசனம் வாசித்து பாருங்கள். ஆண்டவர்
ஆயினும் உன்
உன் கடவுளாகிய ஆண்டவர்
பிலேயாமுக்கு செவி கொடுத்த சினமின்றி சாபத்தை உனக்கு
சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமா மாற்றினார். Praise the Lord. அல்லேலூயா. பிலேயாம்ங்கிற ஒரு மனுஷன் சபிக்கிறதுக்காக நின்னா, ஆனா ஆண்டவர் அவன் வாயிலிருந்து சாபம் வராதபடி அவனே அவர்களை ஆசீர்வதிக்கும்படி செய்தாராம். அல்லேலூயா. நெகேமியாவின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், அவர் சாபத்தை ஆசியாய் மாற்றின தேவன். ஆமென். அல்லேலூயா. நீங்க ஒருவேளை நீ சாபங்களால பாதிக்கப்பட்டிருக்கலாம். சில குடும்பங்களை பாருங்க, திருமண வயசு வந்து அப்படியே திருமண வயது வந்து கடந்து போகுது, ஆனா திருமணம் முடிய மாட்டேங்குது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது. சில பேருக்கு பாருங்க தீராத வியாதிகள். சில பேருடைய வாழ்க்கையில பாருங்க சம்பாதிப்பாங்க, ஆனா பணம் தங்குவதே இல்லை. சில குடும்பங்கள்ல சமாதானம் இருக்காது. சில குடும்பங்கள்ல டைவர்ஸ், சில குடும்பத்துல மரணங்கள், சில குடும்பத்துல விபத்துகள், சில குடும்பத்துல அடுத்தவங்களுக்கு வேலை செய்வாங்க, ஆனா அங்க நல்லா இருக்கும், ஆனா இவங்க ஒரு தொழிலை வச்சா அது முன்னேறவே முன்னேறாது. இப்படிப்பட்ட காரியங்கள் இதெல்லாம் சாபங்கள். ஆனா இந்த சாபத்திலிருந்து நீ விடுதலை அடையணும்னா நீங்க சிலுவையை உற்றுப்பார். ஏன்? இயேசு உங்களுடைய என்னுடைய சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டு சாபத்திலிருந்து அவர் நம்மை விடுவித்தார். ஆமென். அல்லேலூயா. எல்லா சாபங்களிலிருந்தும் இயேசு நமக்கு விடுதலை கொடுத்தார். உங்க மேல இருக்கிற, உங்க பிள்ளைங்க மேல, உங்க பேர பிள்ளைங்க மேல இருக்கிற, உங்க தொழில் மேல இருக்கிற சாபக்கேடுகள் இன்னைக்கு மறைவதாக. அல்லேலூயா. Praise the Lord. அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா. அதனாலதான் திருவெளிப்பாடு இருபத்தி ரெண்டு மூன்றாவது வசனம் சொல்கிறது. திருவெளிப்பாடு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், சாபத்துக்கு உள்ளானது எதுவும் நகரில் இராது, கடவுளும் ஆட்டுக்குட்டியும் வீற்றிருக்கும் அரியணை அங்கு இருக்கும். கடவுளின் பணியாளர். கைகளை தட்டுங்க பாப்பா. சாபம் வாழ்க்கையில இருக்காது, சாபம் குடும்பத்துல இருக்காது. சாபத்திலிருந்து இயேசு உன்னை விடுவித்தார். Praise the Lord. அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா. சாபத்திலிருந்து இயேசு உன்னை என்ன செய்தார்? சொல்லுங்க, சாபத்திலிருந்து இயேசு உன்னை என்ன செய்தார்? விடுவித்தார். Praise the Lord.
முதலாவது அவருடைய அன்பு, ரெண்டாவது மன்னிப்பு, மூன்றாவது என் சாபத்திலிருந்து இயேசு எனக்கு என்ன கொண்டு வந்தார்? ஒரு நிமிஷம் முழங்கால் படியிடுங்க. என் சாபத்தெல்லாம் மாற்றுகிற தெய்வம், என் சாபத்தெல்லாம் சிலுவையில ஏற்றுக்கொண்ட ஒரு தெய்வம். நான் சபிக்கப்பட்டவளாக சபிக்கப்பட்டவனாக இருந்த பொழுதும் என் சாபத்தெல்லாம் இயேசு ஏற்றுக்கொண்டார். என் சாபத்தெல்லாம் இயேசு ஏற்றுக்கொண்டார். நல்ல கைகளை உயர்த்தி சொல்லுவோம். மெய்யாக எங்களது பாவங்களை சொல்லுங்க, மெய்யாக எங்களது பாடுகளை சிலுவையிலே
துக்கங்களை சுமந்து கொண்டீ, மெய்யாக எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீ.
ஐயா துக்கங்களை சுமந்து கொண்டீ.
ஐயா துக்கங்களை சுமந்து கொண்டீ.
நீர் நல்லவர்,
சர்வ வல்லவர்,
ஓம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை,
உம் அன்பிற்கு அளவே இல்லை.
அவை எப்போதும் ஆண்டவரே, அவை எப்போதும்
புதிதாயிருக்கும், எப்போதும் புதிதாயிருக்கும்.
ஆண்டவரே எங்கள் சாபத்தெல்லாம் ஏற்றுக்கொண்ட தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி அப்பா.
மனதுருகும் தெய்வமே ஏசையா, மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன்.
சாபமான முள்முடியை தலைமேலே சுமந்து கொண்டு,
சிலுவையிலே வெற்றி சிறந்தீ,
சாபமான முள்முடியை தலைமேலே சுமந்து கொண்டு
சிலுவையிலே வெற்றி சிறந்தீர்,
ஐயா சிலுவையிலே வெற்றி சிறந்தீ.
வெற்றி சிறந்தீர் ஐயா, சிலுவையிலே வெற்றி சிறந்தீர்.
நீர் நல்லவர்,
சர்வ வல்லவர்,
நீர் நல்லவர்,
சர்வ வல்லவர்,
ஓம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை,
உம் அன்பிற்கு அளவே இல்லை.
அவை எப்போதுமே புதிதாயிருக்கும்.
அவை எப்போதுமே புதிதாயிருக்கும்.
சேர்ந்து சொல்லுங்க, ஆண்டவராய் இயேசுவே,
ஆண்டவராகிய
என் மீது இருந்த மூதாதையருடைய சாபங்கள்,
என் மீது இருந்த மூதாதையருடைய சாபங்கள்,
என் வீட்டாருடைய பாவ சாபங்கள், நான் செய்த பாவங்களால் வந்த சாபக்கேடுகள்
என் வீட்டாருடைய பாவ சாபங்கள், நான் செய்த பாவத்தினால் வந்த சாபக்கேடுகள் எல்லாவற்றிலிருந்தும் எங்களை விடுவித்து உமது மனதுருக்கத்தினால் எங்களுக்கு சாபத்தை ஆசியாக மாற்றினவரே, உமக்கே நன்றி.
எல்லாவற்றிலிருந்தும் எங்களை விடுவித்து உமது மனதுருக்கத்தினால் எங்களுக்கு சாபத்தை ஆசியாக மாற்றினவரே, உமக்கே நன்றி. ஆமென்.
ஆமென்.